திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை தொகுப்பு ஒன்று பாடல் எண் இருபத்தி எட்டு எத்தனை கலாதி சித்தங்கு என்ற திருத்தணிகை ஸ்தலத்து பாடல். இப்பாடலின் பதம் பிரித்த வரிகள்: எத்தனை கலாதி சித்தங்கு எத்தனை வியாதி பித்தங்கு எத்தனை சராசரத்தின் செடமான எத்தனை விடாவெருட்டங் கெத்தனை வல் ஆண்மை பற்று அங்கு எத்தனை கொல் ஊனை நித்தம் பசியாறல் பித்தனைய நான கட்டுண்டு இப்படி கெடாமல் முத்தம் பெற்றிட நினாசனத்தின் செயலான பெற்றியும் ஒராது நிற்கும் தத்தகுரு தார நிற்கும் பெத்தமும் ஒராது நிற்கும் கழல் தாராய். தத்தனத நாதனதன் தத்தனத நாதனதன் தத்தனத நாதனதன் தகு தீதோ தக்குகுகு டூடுடுடுன் டிக்குகுகு டீகுதத்தன் தத்தனத நாதனுத்துன் சதபேரி. சித்தர்கள் நிடாதர் வெற்பின் கொற்றவர் சுவாமி பத்தர் திக்குகள் ஓர் நாலிரட்டின் கிரி சூழ செக்கன் அரிமா கனைக்கும் சித்தணிகை வாழ்சிவப்பின் செக்கர் நிறமாயிருக்கும் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: எத்தனை கலக சண்டைகள், எத்தனை மாய வித்தைகள், எத்தனை நோய்கள், எத்தனை பைத்திய செயல்கள், அசையும் உயிர்கள் அசையாத உயிர்கள் வாழும் இவ்வுலகில் எடுத்த உடல்கள்தான் எத்தனை, எத்தனை நீங்காத அச்சம் தரும் செயல்கள், எத்தனை பேராற்றலான செயல்கள், எத்தனை ஆசைகள், புலால் உண்டு பசியாறும் செயல்கள்தான் எத்தனை. இவைகட்கு ஆளான அடியேன் பித்தம் பிடித்தவன் போன்ற நான் வயிற்றில் உண்டு இவ்வாறு கெடாமல் பிறவியினின்றும் விடுதலை அடைந்து உய்யுமாறு உமது அடியார் கூட்டத்தின் செயல்களான தன்மையையும் யாரும் உணர்தற்கு அரிதாக நிற்பதும் பரவி ஒளிர்கின்ற ஒளிமயமான பிரணவப் பொருளாய் நிற்பதும் பாசபந்தத்தால் அறிதற்கரிதாய் நிற்பதுமான உமது திருவடியை தந்தருள்வீராக. தத்தனத நாதனத்தன் தத்தனத நாதனத்தன் தத்தனத நாதனத்தன் தகு தீதோ தக்குகுகு டூடுடுட்டுன் டிக்குகுகு டீகுதத்தன் தத்தனத நாதனுர்த்துன் என்று ஒலிக்கின்ற நூற்றுக்கணக்கான வாத்தியங்களுடன் சித்தர்களும் மலைவாழ் வேடர்களும் மன்னவர்களும் இறைவன் அடியார்களும் எட்டு திசைகளிலிருந்தும் வந்து மலையை வலம் வந்து பணிய விளங்குவதும் சிவந்த கண்களுடன் கூடிய சிங்கம் ஒளி செய்வதும் ஆகிய ஞான தணிகை மலை மீது மிக சிவந்த வடிவுடன் வாழும் பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை தொகுப்பு ஒன்று பாடல் எண் இருபத்தி ஒன்பது கந்தன்குடி ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள்: எந்தன் சடலங்கம் பல பங்கம் படு தொந்தங்களை என்றும் துயர் ஒன்றும்படி ஒரு நாளே இன்பம் தரு செம்பொன்கழல் உந்துங்கழல் தந்தும் பிணை என்றும்படி பந்தம் கெட மயிலேறி வந்தும் பிற சண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும்படி நின்றும் சுடர் ஒளி போலும் வஞ்சங்கொடி கொண்டுந்திரி நெஞ்சந்துகள் என்றும் கொளும் வண்டன் தமி என்றன்பவம் ஒழியாதோ. தந்தந்தன திந்திந்திமி என்றும் பல சஞ்சங்கொடு தஞ்சம் புரி கொஞ்சும் சிறு மணியாரம் சந்தந்துணி கண்டும் புயலங்கன் சிவன் அம்பன்பதி சம்புந்தொழ நின்றுந்தினம் விளையாடும் கந்தன் குகன் என்றன் குரு என்றும் தொழும் அன்பன் கவி கண் கண்டுய்ந்திட அன்றன்போடு வருவோனே. கண்டின்கனி சிந்துஞ்சுவை பொங்கும் புனல் தங்குஞ்சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே. பாடலின் பொருள்: என்னுடைய உடலாகிய உறுப்பு பல வகைத்தான இடர்களில் படும் தொடர்புகள், எக்காலத்தும் உள்ள துயர்நிலை இவை ஒழியும்படியான ஒரு நாள் உண்டா? இன்பத்தை தரும் செம்பொன்னாலாய கழல் என்னும் காலணிகள் பொருந்திய திருவடிகளை தந்து பின்பு எப்போதும் போல பாசபந்தங்களை அழிய நீ மயிலில் ஏறி வந்து வீரத்துடன் வெளியே உள்ள அண்டங்கள் பூமி எங்கும் திசையெல்லாம் நிறையும்படி பெரும் ஜோதி போல நின்று அவ்வாறு நீ நிற்பதால் வஞ்சகமே குடிகொண்டு திரிகின்ற நெஞ்சினாலும் குற்றமே என்றும் செய்கின்ற தீயோனுமான தனியனேனுடைய பிறப்பு ஒழியாதோ? தந்தந்தன திந்திந்திமி என்றும் சஞ்சம் என்னும் பல ஒளியுடனேயும் அடியார்களுக்கு புகழ் அளிக்கின்றேன் என்று சொல்லுவது போல கொஞ்சி ஒலிக்கும் சின்ன மணி மாலைகளின் சந்த ஒலியைக் கண்டும் மேக நிற உடலை உடைய திருமால் சிவன் என்னும் பெரியோன் தலைவனாகிய பிரம்மன் தொழ விளங்கி நின்று தினம்தோறும் விளையாடுகின்ற கந்தனே குகனே என்றன் குருவே என்று தொழுத நக்கீரருடைய பாடலைக் கேட்டு அவர் பிழைத்து உய்யும்படி அன்று அன்புடன் வந்தவனே. பழங்கள் சிந்துவதால் சுவைமிக்க நீர் உள்ள சுனைகள் விளங்கும் கந்தன்குடி என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை வாசனுக்கு அரோகரா. கந்தன்குடி பெருமாளுக்கு அரோகரா. எத்தனை கலாதி சித்தங்கெத்தனை வியாதி பித்தங்கெத்தனை சராசரத்தின் செடமான வேல்வேல் வெற்றி வேல்வேல். எத்தனை விடா வேறிட்டங்கெத்தனை வலாண்மை பற்றங்கெத்தனை கொல்லூனை நித்தம் பசியாரல் வேல்வேல் வெற்றி வேல்வேல். பித்தனை ஏனான கட்டுள் இப்படி கேடாமல் முத்தம் பெற்றிடனின் ஆசனத்தின் செயலான வேல்வேல் வெற்றி வேல்வேல். வெற்றியும் ஓராது நிற்கும் தத்த குருதார நிற்கும் பெத்தமும் ஓராது நிற்கும் கழல் தாராய்.
தத்தனத நாதனத்தம் தத்தனத நாதனத்தம் தத்தனத நாதனத்தம் தகுதீதோ வேல்வேல் வெற்றி வேல்வேல். தக்குகுடுடுடுடுடி குகுடி குதத்தம் தத்தனத நானனுர்த்தும் சதபேரி வேல்வேல் வெற்றி வேல்வேல். சித்தர்கள் நீடாதர் வெற்பின் கொற்றவர் சுவாமி பத்தர் திக்குகளோ நாலிரட்டின் கிரி சூழ வேல்வேல் வெற்றி வேல்வேல். செக்கணரி மகனை குஞ்சி தணிகை வாழ் சிவப்பின் செக்கர் நிறமாயிருக்கும் பெருமாளே வேல்வேல் வெற்றி
வேல்வேல்.
எந்தன் சடலங்கம் பல பங்கம் படு தொந்தங்களை என்றும் துயர் பொன்றும் படி ஒரு நாளே வேல்வேல் வெற்றி வேல்வேல். இன்பந்தாரு செம்பொன் கழல் முந்தும் கழல் தந்தும் பிணை என்றும் படி பந்தம் கெடமயிலேறி வேல்வேல் வெற்றி வேல்வேல். வந்தும் பீர சண்டம் பகிரண்டம் பூவி எங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போலும் வேல்வேல் வெற்றி
வேல்வேல்.
வஞ்சம் கூடி கொண்டும் தீரி நெஞ்சம் துகள் என்றும் கொள்ளும் மண்டன் தமி எந்தன் பவம் ஒழியாதோ வேல்வேல்
வெற்றி வேல்வேல்.
தந்ததன திந்தின் திமி என்றும் பல சஞ்சம் கொடு தஞ்சம் பொறி கொஞ்சம் சிறு மணியாரும்
வேல்வேல் வெற்றி வேல்வேல்.
சந்தந்தோனி கண்டும் புயல் அங்கன் சிவ நம்பன் பதி சம்பும் தோழ நின்றும் தினம் விளையாடும்
வேல்வேல் வெற்றி வேல்வேல்.
கந்தன் குகன் எந்தன் குரு என்றும் தோழும் அன்பன் கவி கண்டுந்திட அன்றன்போடு வருவோனே வேல்வேல் வெற்றி வேல்வேல். கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் துணை கந்தன் கூடியின் தங்கிய பெருமாளே
வேல்வேல் வெற்றி வேல்வேல்.
வந்தும் பிற சண்டம் பகிரண்டம் புவி எங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போலும் வேல்வேல் வெற்றி வேல்வேல். வஞ்சம் கூடி கொண்டும் தீரி நெஞ்சம் துகள் என்றும் கொள்ளும் வண்டன் தமி எந்தன் பவம் ஒழியாதோ வேல்வேல் வெற்றி வேல்வேல். வண்டன் தமி எங்கள் பவம் ஒழியாதோ வேல்வேல் வெற்றி வேல்வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.